தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சிவந்த நிறம், சற்று நெடிந்த உயரம், உயரத்திற்கு ஏற்றாவாறு பூசினார் போன்ற ஃபிட்டான உடல்வாகு, மகிழ்ச்சி, கோபம், ஏக்கம் உள்ளிட்ட நவரசங்களையும் வெளிப்படுத்தும் அழகிய முக வடிவில் கூர்மை மிக்க சிறிய கண்கள் என தோற்ற காரணிகளையும் அட்சரம் பிசகாத தெள்ளத் தெளிவான உச்சரிப்புகள் மிகுந்த வசன மொழிகளை வெளிப்படுத்தும் பிரத்யேக குரல் வளம், நாயகனுக்குரிய அத்துணை வடிவங்களையும் தன்னகத்தே கொண்டவராயினும் கலை மீதிருந்த பேராவல் போராட்டத்தால் வில்லனாக அறிமுகமாகி பின்னர் படிப்படியாக நாயகன் அந்தஸ்தை பெற்று பின்னர் கால ஓட்டத்தால் மீண்டும் Villain, குணச்சித்திரம் உள்ளிட்ட பன்முக கதாபாத்திரங்களை ஏற்று திரை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து இன்று வரை ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து வரும் சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தே கொண்டவர்தான் கலை உலக வெள்ளி விழா நாயகர் திரு Rajiv ஆவார். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க பெருமைகளை தன்னகத்தே கொண்டவரான Rajiv அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை உலக பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி திரைத்துறையில் கால் பதித்தார், பின்னணி குரல் கலைஞராக தடம் பதித்தவர் எவ்வாறு நாயகன், Villain, குணச்சித்திர கதாபாத்திர கலைஞராக மாறிப்போனார், மக்கள் நலத்திட்ட பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் மக்கள் திலகம் MGR ஆல் பாராட்டப்பட்டு அவரிடம் பெற்ற சிறப்பு பரிசு என்ன, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ஒரே ஒரு சின்னத்திரை தொடரில் அவருடன் இணைந்து நடித்த சிறப்பு யாது, தமிழில் முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, கலை உலகில் ஆற்றிய சாதனைகள் என்னென்ன, திரை உலகில் பன்முக கலைஞராக ஜொலித்து வந்தவர் ஏன் திடீரென அத்திரை உலகை விட்டு விலகினார், யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் சூழல் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு மிக்க வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். 1956ஆம் ஆண்டு சங்கம் வளர்த்த தமிழ் மன்னாம் மதுரை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட பாலசுப்பிரமணியம் மற்றும் ராஜேஸ்வரி அம்மாளுக்கு பிறந்த நான்காவது செல்ல மகன் மட்டுமின்றி கலை உலக செல்வ மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் ராஜசேகர் எனும் இயற்பெயருடைய Rajiv ஆவார்.
இவருடன் 3 மூத்த சகோதரர்கள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவ்வாறு பெற்றோரின் பெரும் அரவணைப்பினாலும் உடன் பிறந்த சகோதரர்களின் பாச பிணைப்பினாலும் மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்த சிறுவன் ராஜசேகரின் தந்தை பாலசுப்பிரமணியம் அவர்கள் இந்திய தொலைபேசி துறையில் உயர் அதிகாரியாக பணியாற்றி வந்ததால் பணிச்சூழல் காரணமாக குடும்பம் தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் பெங்களூருவுக்கு இடம்பெயர்ந்தது. இதன் பேரில் தனது குடும்பத்துடன் பெங்களூருவில் உள்ள ராமமூர்த்தி நகருக்கு வந்த சிறுவன் ராஜசேகர் அவர்கள் தனது மூத்த சகோதரர்களுடன் அவ்வூரில் புகழ்பெற்ற ITI வித்யா மந்திர் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை இனிதே ஆரம்பித்தார். உயர் பொறுப்புகளும் கல்வியின் பின்புலமும் கொண்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவரான ராஜசேகர் அவர்களும் கல்வியிலேயே கண்ணும் கருத்துமாக தனது கவனத்தை நன்கு செலுத்தி மிளிர ஆரம்பித்தார். ராஜசேகரின் வசீகரமான தோற்றப்பொலிவு, நாட்டியம் ஆடும் திறன், பாடும் திறனைக் கண்ட ஆசிரியர்களின் வற்புறுத்தலின் பேரில் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாட்டியம் மற்றும் பாடல் போட்டிகளில் இணைந்து தன்னுள் இயற்கையாகவே வெளிப்பட்ட கலை ஆர்வத்தை நன்கு வெளிப்படுத்தவும் செய்தார். இவ்வாறு பள்ளியின் ஹீரோவாக வலம் வந்த ராஜசேகர் அவர்களின் கலைத்திறனைக் கண்ட நண்பர்கள், நீ சினிமாவில் கால் பதித்தால் வெற்றி உனக்குத்தான் என ராஜசேகரின் கலை ஈடுபாட்டிற்கு தூபம் போட, பின்னர் என்ன, கல்வியின் மீதிருந்த ஆர்வத்தை காட்டிலும் கலையின் மீதே பேரார்வம் உண்டாகியது என்றும் கூறலாம். இவ்வேளையில்தான் கல்வியில் PUC வரை எட்டிய ராஜசேகர் அவர்கள் பள்ளி ஆண்டு விழாவில் LR Eswari அவர்கள் பாடி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய இழந்த பழம் என்ற பாடலை பெண் குரலில் பாடி அனைவரையும் கவர்ந்த சுவாரஸ்ய நிகழ்வுகளும் நடந்தேறியதுண்டு. இதனைத் தொடர்ந்து மற்றவர்களைப் போல பேசி காண்பிக்கும் மிமிக்ரி எனும் பல குரல் கலையார்வத்தை வளர்த்து கொண்ட ராஜசேகர் அவர்கள் ஒரு திரை உலக கலைஞருக்குரிய அத்துணை அம்சங்களையும் தன்னுள் கொண்ட சுயம்புவாகவே மாறிப்போனார் என்றுதான் கூற வேண்டும். தனது மகன் கல்வியில் உயர்வடைந்து பெரிய அதிகாரியாக வருவான் என தந்தை நினைத்த வேளையில் கல்வியை விட கலையில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்த மகன் ராஜசேகரின் செயலை கண்ட தந்தை பாலசுப்பிரமணியம் அவர்கள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கவே ஆரம்பித்தார். இந்நிலையில் தனது மூத்த சகோதரர்களின் பெரும் ஆதரவுடன் பள்ளி படிப்பை முடித்த நிலையில் சென்னை வந்த ராஜசேகர் அவர்கள் திரைப்படக் கல்லூரியில் இணைந்து கலை உலகிற்கான டிப்ளமோ எனும் பட்டய படிப்பை சிறப்புடன் கற்க ஆரம்பித்தார். அதுவும் எப்படியெனில், பயிற்சி கற்க ஆயிரக்கணக்கானோர் விண்ணப்பித்திருந்த நிலையில் அதிலிருந்து வெறும் 50 பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவராக பயிற்சி பெற ஆரம்பித்த ராஜசேகர் அவர்கள் பயிற்சியை நன்கு முடித்த பின்னர் திரை உலக வாய்ப்புகள் தேடிய நிலையில் சுவற்றில் எறிந்த பந்து போல கம்பெனி கம்பெனியாக படையெடுத்தும் வாய்ப்புகள் அமையாமல் எண்ணிய கனவுகள் நிறைவேறாமல் தோல்வி முகத்தைத்தான் தந்தது.
இவ்வாறு பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு ஒரு கட்டமாக வெறுப்பின் உச்சத்திற்கே சென்றவர் போதுமடா இந்த திரை உலக வாழ்வு என மனம் வெதும்பியவராக நினைத்த வாழ்வைத்தான் பெற இயலவில்லை, அதுவரை கிடைத்த வாழ்வையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திற்கு ஆட்பட்டவராக சென்னை தாஜ் கோரமண்டல் ஸ்டார் ஹோட்டலில் பணியாளராக தன்னை இணைத்துக் கொண்டு வேறு வழியின்றி தனது பணியினை சிறப்புறவே மேற்கொள்ள ஆரம்பித்தார். இவ்வாறு சுமார் 3 வருடங்களுக்கு மேலாக ஹோட்டல் பணியாளராக பணி செய்து வந்தவர் அந்த ஹோட்டலின் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் தனது நாட்டிய மற்றும் கலை திறனை நன்கு வெளிப்படுத்த அதை கண்ட சக பணியாளர் நண்பர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மீண்டும் சினிமா படையெடுப்பை புது உத்வேகத்துடன் மேற்கொள்ள ஆரம்பித்தார். இவ்வாறு நடிப்பிற்கான தேடுதல் வேட்டையை நடத்தியவரின் அழகான தமிழ் உச்சரிப்பு மற்றும் பேச்சு திறனை கண்ட தமிழ் திரையுலகம் ராஜசேகருக்கு நடிப்பிற்கான வாய்ப்பினை வழங்காமல் பின்னணி குரல் பேசுவதற்கான வாய்ப்பினையே வழங்கியது. இருப்பினும் தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் மனம் வருந்தாத ராஜசேகர் அவர்கள் ஒரு வழியாக கலைத்துறையில் தனது குரல் வழியாக நடித்து பயணிக்கிறோமே என்ற குறைந்தபட்ச மகிழ்ச்சியில் அப்பணியை ஏற்று சிறப்பிக்கலானார். இவ்வாறு பின்னணி குரல் கலைஞராக ராஜசேகர் பயணித்து வந்த நிலையில் 1980இல் வெளியான ஒரு தலை ராகம் என்ற திரைப்படத்தின் மூலம் மது என்ற கதாபாத்திரத்தை ஏற்று Villain கலைஞராக தமிழில் அறிமுகமான ரவீந்தருக்கு பின்னணி பேச ராஜசேகருக்கு வாய்ப்பு தேடி வந்தது. இதன் பேரில் ராஜசேகரும் பின்னணி பேச மேற்கண்ட திரைப்படம் கதையமைப்பு மற்றும் பாடல்களால் மாபெரும் வெற்றியை படைத்தது. இதன் பின்னர் மீண்டும் T.Rajendar அவர்களின் வசந்த அழைப்புகள் திரைப்படத்தில் ரவீந்திரன் நடிக்க வாய்ப்பு வந்தபோது மறுபடியும் ரவீந்தருக்காக ராஜசேகர் அவர்கள் பின்னணி குரல் தர அச்சமயம் ராஜசேகரின் வசீகரமான தோற்றப்பொலிவு, நேர்த்தியான பணி திறத்தால் ஈர்க்கப்பட்ட T.Rajendar அவர்கள் தன்னுடைய அடுத்த திரைப்படத்தில் பிரதான கதாபாத்திரத்தை ஏற்று ராஜசேகர் அவர்கள் தோன்ற வாய்ப்பினை வழங்கினார். இதன் அடிப்படையில் 1981இல் GRP arts தயாரிப்பில் T.Rajendar கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் ஸ்ரீநாத் ஜோதி நடிப்பில் வெளியான Rail Payanangalil என்ற திரைப்படத்தில் தீபக் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தான் கண்ட கனவான நாயகன் என்ற அந்தஸ்து கிடைக்காவிடினும் குறைந்தபட்சம் Villain என்ற கதாபாத்திரத்தை ஏற்றாவாவது தான் நேசித்த சினிமா உலகில் கால் பதித்து விட்டோம் என்ற மனமகிழ்ச்சியில் தமிழ் திரை உலகில் முதன் முதலாக அறிமுகமாகி அக்கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுத்து நடித்து ரசிகர்களின், அதுவும் குறிப்பாக பெண் ரசிகர்களின் கடும் கோபத்திற்கு ஆளாகி வசவு மொழி அர்ச்சனைகளை அதிகளவில் பெற்றார் என்றே கூற வேண்டும். இத்திரைப்படம் 175 நாட்களுக்கு மேலாக திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றியையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்தது என்றே கூற வேண்டும். Rail Payanangalil திரைப்படத்தின் மூலம் தனது கலை உலக ரயில் பயணத்தை இனிதே ஆரம்பித்த ராஜசேகர் அவர்கள் திரை உலகிற்காக Rajiv என்ற பெயரில் அறிமுகமாகி இதையடுத்து எக்ஸ்பிரஸ் வேகத்தில் ஏறுமுகத்தை அடைந்தார் என்றும் சொல்லலாம்.
மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் நன்கு பெற்றவராக மாறிப்போன Rajiv அவர்களுக்கு இரண்டாவதாக நாடி வந்த திரைப்படமும் ஒரு சிறந்த கலை எதிர்காலத்தை உருவாக்கியது என்றும் கொள்ளலாம். இரட்டை இயக்குநர்களான ராபர்ட் ராஜசேகர் இயக்கத்தில் சுஹாசினி கதையின் நாயகியாக சந்திரசேகர், தியாகு, கைலாஷ்நாத், ஜனகராஜ் உள்ளிட்ட நண்பர்களில் ஒருவராக குமார் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று Paalaivanaacholai என்ற திரைப்படத்தின் மூலம் மனம் கவர்ந்திருப்பார் Rajiv அவர்கள். தெருவோர நண்பர்களின் நட்பு, அவர்களின் வாழ்க்கை போராட்டம் மற்றும் காதல் என்ற அடிப்படையில் வெளியான இத்திரைப்படம் சுமார் 200 நாட்களுக்கு மேலாக திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றியை கண்டது. இவ்வாறு Rajiv அவர்கள் நடித்த திரைப்படங்கள் அனைத்தும் பல நாட்கள் திரையரங்குகளில் ஓடி வெற்றியை கண்டதால் வெள்ளி விழா நாயகர் என கலை உலகால் சிறப்பித்து அழைக்கப்பட்டார் Rajiv அவர்கள். சங்கர் கணேஷ் இசையில் வைரமுத்து பாடல் வரிகளில் மலேசியா வாசுதேவன் பின்னணியில் ஒலித்த ஆழானாலும் ஆளு என்ற பாடலில் தோன்றி தனது நாட்டிய திறனையும் நன்கு வெளிப்படுத்தி இருப்பார் Rajiv அவர்கள். இதன் பின்னர் படிப்படியாக வளர்ந்து அஞ்சா நெஞ்சங்களில் 4 நாயகர்களில் ஒருவராக தோன்றியவர். இதையடுத்து வெற்றி நமதே, நிழல் தேடும் நெஞ்சங்கள், கடவுளுக்கு ஒரு கடிதம், நாடோடி ராஜா, வேடிக்கை மனிதர்கள் உள்ளிட்ட திரைப்படங்களில் கதையின் நாயகராக, அதாவது ஹீரோவாக உயர்வடைந்தார். இதையடுத்து எந்த வேகத்தில் ஹீரோவாக உச்சத்தை தொட்டாரோ அதே வேகத்தில் கலை உலகின் இறங்கு முகமாக மீண்டும் Villain, குணச்சித்திரம், துணை கதாபாத்திர கலைஞராக மாறிப்போனார் Rajiv அவர்கள். ஒரு சிறந்த ஹீரோவுக்கான அத்துணை தகுதிகள் Rajiv அவர்களிடம் இருந்த போதும் ஏனோ தெரியவில்லை, தமிழ் திரையுலகம் கதாநாயகனுக்கான வாய்ப்பை பெருமளவில் வழங்காமல் போனது வருத்தமாகும். ஒரு சிறந்த கலைஞரை தமிழ் சினிமா உலகம் நன்கு பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டது என்றுதான் என்ன தோன்றுகிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முதல் சிவகுமார், கமலஹாசன், விஜயகாந்த், கார்த்திக், சுரேஷ், ராமராஜன், பாண்டியராஜன், சரத்குமார் என நீண்டு விக்ரம், அஜித், விஜய், ஜெயம் ரவி என 5 தலைமுறை முன்னணி திரை கலைஞர்களுடன் இணைந்து Villain, குணச்சித்திரம், தந்தை உள்ளிட்ட பன்முக கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து சிறப்பித்தார் என்ற பெருமைக்குரியவர் Rajiv எனில் அதை மறுக்க இயலாதுதான். சிறந்த ஆன்மீக சிந்தனையாளரான Rajiv அவர்கள் 15க்கும் மேற்பட்ட ஆன்மீக திரைப்படங்களிலும் தோன்றி ஆன்மீக மனம் பரப்பியிருப்பார். 2010ஆம் ஆண்டு வெளியான சிவப்பு மழை என்ற திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரியாக தோன்றி Rajiv அவர்கள் நடித்ததே அவர் தற்போது நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் ஆகிய பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி நடித்து அம்மொழி ரசிகர்களையும் தனது தேர்ந்த நடிப்பாற்றலால் கவர்ந்த தமிழ் மண்ணின் கலை புதல்வர் என்ற பெருமையையும் Rajiv அவர்கள் பெற்றுள்ளார்.
இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை என்ற திரைப்படமானது 1983 கன்னடத்தில் பெங்கியாலி அரலிடா ஹுவ்வு என்ற பெயரில் தயாரிக்கப்பட்ட போது தமிழில் ஜெய் கணேஷ் அவர்கள் ஏற்ற கதாபாத்திரத்தை கன்னடத்தில் ஏற்று சிறப்பித்ததுடன் மேற்கண்ட திரைப்படத்தின் புகழால் சுமார் 16க்கும் மேற்பட்ட கன்னட மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார் ராஜீவ் அவர்கள். இதைப் போலவே கன்னட திரை உலகின் முன்னாள் சூப்பர் ஸ்டார் மறைந்த ராஜ்குமார் அவர்கள் தயாரித்த ஜெனுமத ஜோடி என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த Villain கதாபாத்திர நாயகருக்கான விருதையும் வென்றார் ராஜீவ் அவர்கள். இதைப் போலவே 1998 வெளியான இளவம் கோடு தேசம் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகில் அறிமுகமான ராஜீவ் அவர்கள் அத்திரை உலகில் 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் முத்திரை பதித்ததுடன் 1983 வெளியான கோகிலம்மா என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகில் அறிமுகமானவர் சுமார் 15க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தோன்றி நடிப்பால் கவர்ந்தவராவார். 120க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்து தமிழக ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த ராஜீவ் அவர்கள் அருண் பாண்டியனுக்காக ராஜமுத்திரை என்ற திரைப்படத்திலும், மோகன்லாலுக்காக சிறைச்சாலை என்ற திரைப்படத்திலும், ஷாயாஜி ஷிண்டேவுக்காக பாரதி மற்றும் பூவெல்லா முன்வாசம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும், பானு சந்தருக்காக தேவி உள்ளிட்ட திரைப்படத்திலும் அந்நடிகர்களுக்காக பின்னணி குரல் தந்த முன்னணி கலைஞராவார். பன்மொழி திரைப்படங்களில் வில்லனாக தோன்றிய ராஜீவ் அவர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் கற்பழிப்பு உள்ளிட்ட காட்சிகளில் மட்டும் நடிக்காத கொள்கை உடைய சிறப்புக்குரியவர். பல ஆண்டுகளுக்கு முன்னர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தோன்றி நடித்த ஒரே ஒரு சின்னத்திரை நாடகமான மீண்டும் கௌரவம் என்ற தொடரில் மறைந்த சிந்துவின் இணையாக தோன்றி நடித்து சிறப்பித்த ராஜீவ் அவர்கள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பிற்காக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட ஓடியாடும் பெண் குழந்தை இவ ஏனோ பூஞ்சி தலகுனிஞ்சா என்ற பாடலுக்காக கட்டை வண்டியை இழுத்துக்கொண்டு ராஜீவ் அவர்கள் பாடி நடித்ததை ரசிகர்கள் இன்றளவும் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாதுதான். மக்கள் திலகம் MGR அவர்கள் சத்துணவு திட்டம் தொடங்கிய வேளையில் மக்கள் பணியாக அதற்கு நிதி திரட்டும் பொருட்டு கங்கை அமரன் அவர்களுடன் இணைந்து இசை நிகழ்ச்சிகளை தமிழகம் தோறும் நடத்தினார் ராஜீவ் அவர்கள். இந்நிகழ்வை கண்ட MGR அவர்கள் ராஜீவை அழைத்து பாராட்டியதுடன் மோதிரம் அணிவித்து கௌரவப்படுத்தினார். இவ்வாறு வெள்ளித்திரை, சின்னத்திரை மற்றும் சமூக பங்களிப்பு என வெகு சிறப்புடன் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த ராஜீவ் அவர்களின் மகிழ்ச்சியை குலைக்கும் வகையில் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்ந்த பெற்றோரின் மரணம் அமைந்தது வேதனையாகும். பெற்றோரின் மரணத்தால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளான ராஜீவ் அவர்கள் திருமண வாழ்வை புறக்கணித்து தனிமையில் காலம் கழித்து வந்த நிலையில் தம்பியின் மீது பேரன்பு கொண்ட மூன்று மூத்த அண்ணன்களில் பெரும் வற்புறுத்தலின் காரணமாக திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்த ராஜீவ் அவர்கள் தனது உறவுக்கார பெண்ணான ராணி என்பவரை திருமணம் புரிந்து கொண்டார்.
மதுரை மீனாட்சியம்மன், காஞ்சி காமாட்சியம்மன் தீவிர பக்தரான ராஜு மற்றும் ராணி தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக மீனா காமாட்சி என்ற மகளும் கிரண் சூர்யா என்ற மகனும் உள்ளனர். ராஜுவின் மகளானவர் தற்போது பிசினஸ் சம்பந்தப்பட்ட முதுகலை பட்ட படிப்பை பயின்று வருகிறார். மகனானவர் பொறியியல் படிப்பை பயின்று வருகிறார். இவ்வாறு சிறந்த இல்லறம், கலை உலக வாழ்வு என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த ராஜீவ் அவர்கள் கால ஓட்டத்தால் திரை உலகில் சந்தித்த அனுபவங்கள் மற்றும் தனது தாயாருக்கு நிகராக பெரும் மதிப்பு வைத்திருந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha அவர்களின் மறைவு உள்ளிட்ட துயர் காரணிகளால் மனதளவில் வேதனையுற்றவர் வாழ்க்கை ஒரு மாயை என்றுணர்ந்தவராக ஆன்மீக பாதையில் தனது கவனத்தை செலுத்த ஆரம்பித்தவர் கலை உலக வாழ்விற்கு குட் பை கூறியதுடன் திரை உலக தொடர்பினை மட்டுமல்ல, பொது உலக வாழ்வு மற்றும் சமூக வலைதள பங்களிப்பு என அனைத்து நிலைகளிலிருந்தும் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு தனது குடும்பம், பிள்ளைகளின் எதிர்கால வளர்ச்சி, காலையில் உடற்பயிற்சி, மாலையில் நடைப்பயிற்சி என மிகவும் எளிமை மிக்க மகிழ்ச்சிகரமான வாழ்வில் போதும் என்ற உயரிய மனநிலையுடன் சென்னை சாலிகிராமம் பகுதியில் அமைதிகரமாக தனது வாழ்க்கை பயணத்தை சிறப்பித்து வருகிறார். மேலும் திரை உலக நண்பர்கள் மற்றும் நலன் விரும்பிகளின் வற்புறுத்தலின் காரணமாக தயாரிப்பாளர் என்ற மற்றும் ஒரு பன்முகத்தை கூடிய விரைவில் வெளிப்படுத்தவும் தயாராகி வருகிறார் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியும் கிடைக்கப் பெற்றுள்ளது. இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக நடிப்பாற்றலால் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து இன்றளவும் நினைவலைகளின் எவர் கிரீன் நாயகராக பேரிடம் பிடித்த திரு ராஜீவ் அவர்கள் கலைத்துறையில் மீண்டும் கால் பதித்து எண்ணற்ற சாதனைகள் பல படைக்க வேண்டும் என்றும் அமைதியும் மகிழ்ச்சியும் கலந்த வாழ்வில் வளங்கள் நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து மனதார வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற திரை உலக பன்முக நாயகர்களான ஒரு தலை ராகம், Paalaivanaacholai திரைப்புகழ் நாயகரும் எண்ணற்ற மலையாள தொடர்களில் முத்திரை பதித்தவருமான மறைந்த கைலாஷ்நாத் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், வங்கியில் அதிகாரியாக பணிபுரிந்தவரும் விசுவின் திரைப்படங்களின் பிரதான கலைஞரும் Villain குணச்சித்திரம் என பன்முக நடிப்பால் ரசிகர்களின் மனதை நன்கு கவர்ந்தவரும் பாட்ஷா என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் பெரும் புகழடைந்தவருமான மறைந்த சேது விநாயகம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், உயிருள்ளவரை உஷா திரைப்புகழ் நாயகரும் வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை என தனது தேர்ந்த நடிப்பால் பயணித்தவரும் எங்கே இருக்கிறார் என பலரும் தேடிய நிலையில் மரணத்தால் தன்னை அறிவித்து கலங்க வைத்தவருமான கங்கா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் கலை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத பசுமை மாறா நினைவலைகளின் நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.